அரசு பள்ளிகளில் உள்ள கழிப்பறைகளை விரைந்து சீர்படுத்த வேண்டும் என்று தமிழக பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். கடலூர் மாவட்டம் கீழக்கல்பூண்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயன்படுத்த இயலாத நிலையில் கழிப்பறை இருப்பதால் திறந்த வெளியில் இயற்கை உபாதையை கழிக்கச் சென்ற ஒன்பதாம் வகுப்பு மாணவர் கிணற்றில் விழுந்து பலியானதாக வெளிவந்துள்ள செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருக்கிறார். அரசு பள்ளியில் அடிப்படை தேவையான கழிப்பறை வசதி கூட இல்லாமல் மாணவர்களை தவிக்க விடுவதும் திறந்த வெளியை தேடி அலைய விடுவதும் தான் திமுக அரசின் சாதனையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு பள்ளிகளில் உள்ள பயன்படுத்த இயலாத கழிப்பறைகளால் எத்தனை பெண் குழந்தைகளின் படிப்பு பாதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மோசமான கழிப்பறையால் இயற்கை உபாதையை கழிக்காமல் எத்தனை அரசு பள்ளி மாணவர்களின் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார்.